அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மீண்டும் புதிய அறிவிப்பாக கொரோனா தொற்று பரவல் மற்றும் பள்ளி கல்லூரி விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. கோடை வெயில் கடுமையாக சுட்டெரித்து வந்ததால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என கூறப்பட்டு வந்தது. ஆனால் எப்போதும் ஜூன் மாதம் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த முறை மே மாதம் இறுதியில் தொடங்கியதால் நீலகிரி, கோவை, சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் 2ஆம் தேதி தொடங்கப்படும் என அறிவிப்பு வெளியானது. அதன்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பள்ளிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் கொரோனா பரவி வருவதால் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுமா என்று கேள்வி எழுந்தது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், கொரோனா பரவி வரும் நிலையில் தேவைப்பட்டால் பள்ளிகளில் முகக்கவசம் அணிய உத்தரவிடப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் இருந்தாலும் அந்த அளவிற்கு தீவிரம் அடையவில்லை என்றும், இது வீரியம் குறைந்த தொற்று என்பதால் மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை குறித்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. காரைக்காலில் நாளை நடைபெறும் திருநள்ளாறு திருத்தேரோட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கும் மற்றும் உள்ளூர் விடுமுறை அளித்து புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. அதேபோல தமிழகத்தில் ஜூன் 7, 8, 9ஆம் தேதிகளில் தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஜூன் 7ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை, இதனால் சனிக்கிழமை விடுமுறை. ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை தூத்துக்குடி மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.